நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் கள்ளக்குறிச்சி அருகே எளியத்தூரில் வடக்கு மாவட்டம் சின்னசேலம் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் இளைஞரணி சார்பாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்தநாள் மற்றும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான உதயசூரியன் தலைமையிலும் ஒன்றிய குழு துணைத் தலைவரும் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்புமணி மாறன் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் தலைமை பேச்சாளர் கந்தளி கரிகாலன், தஞ்சை பூர்ணிமா கலந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை பொதுமக்களுக்கு விளக்கி சிறப்புரையாற்றினார்கள். சங்கராபுரம் தொகுதி பொறுப்பாளர் அன்பழகன், மாநில மகளிர் துணைச் செயலாளர் அங்கையர்கண்ணி, கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், பொதுக்குழு உறுப்பினர் அருள்மொழி, மாவட்ட கவுன்சிலர் வேல்முருகன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கொம்பையன், ஊராட்சி மன்ற தலைவர் லோகநாதன், மாவட்ட இளைஞரணி ஒன்றிய செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மகளிர் அணி, தொண்டரணி, பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.